அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் shanthidevi rajeshkumar. நம்ம இன்னைக்கு கன்னி லக்னத்தை பற்றி பார்ப்போங்க. ஏன்னா ஒவ்வொரு லக்னத்திற்குமே ஒவ்வொரு இயல்புகள் உண்டு. கன்னி லக்னம் அப்படின்னாவே அவங்க எப்படி இருப்பாங்க? ரொம்ப சூப்பராக இருப்பாங்க, நல்ல டேலண்டாக இருப்பாங்க, ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. அதே சமயம் தொழில் தொழில்னு அவங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிறது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், சும்மாவே இருக்க மாட்டாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க தான் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு தன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை வந்து இந்த லக்னத்தை மட்டுமே வச்சு நம்ம பலன்களை பாத்திர முடியுமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அதுல இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் அவங்களுக்கு உள்ள பலன்களை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். சரி, இந்த உத்தர நட்சத்திரம் அப்படின்னா அந்த உத்தர நட்சத்திரத்திற்கான பலன்கள் அது இயல்பிலேயே வேலை செய்யுமா அப்படின்னா ஒரே மாதிரி பலன்களாக உத்தர நட்சத்திரம் முழுமையாக இருக்காது. உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் எப்படி இருக்கும்? இந்த உத்தர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்ங்கிறது ரொம்ப கஷ்டப்படுங்க. அவங்க என்ன பண்ணினாலும் அவங்களுடைய அந்த சாமர்த்தியம், அவங்களுடைய செயல்திறன் அப்படிங்கிறத வெளிப்படுத்த முடியாது. செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க ஏதாவது ஒரு விரயத்தை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய வெளிநாடு செல்வதற்கான யோசனைகள் அதிகமாகவே ஏற்படும். சரி, இதுவே இந்த உத்தர நட்சத்திரம் மூன்றாவது பாதம்னு வச்சுக்கோங்களேன். இந்த உத்தர நட்சத்திரம் மூன்றாவது பாதம் போகும்போது அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கான பலன் இந்த நேரத்தில் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உத்தர நட்சத்திரம் மூன்றாவது பாதமும் ஒரு எகெயின்ஸ்ட்